அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறை தூதர்கள் தொடர் காணொலியில் நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு பாகம் 11. நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தள்ளாத வயதில்தான் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மகனாக பெற்றுக்கொண்டார்கள் என்பதை பற்றி 19வது அத்தியாயம் 3லேருந்து 11 வசனம் வரை தொடர்ச்சியாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். மேலும் 21வது அத்தியாயம் 89, 90 ஆகிய வசனங்களிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதையும் பாருங்கள். இது உமது இறைவன் தனது அடியார் ஜக்கரியாவுக்கு செய்த அருளை கூறக்கூடிய அத்தியாயம் என்று அல்லாஹ் ஆரம்பிக்கிறான். அவர் தமது இறைவனை ரகசியமாக அழைத்து பிரார்த்தித்தார். என் இறைவா, என் எலும்பு பலவீனம் அடைந்து விட்டது, தலையும் நரையால் மின்னுகிறது. என் இறைவா, உன்னிடம் பிரார்த்திப்பதில் நான் துர்ப்பாக்கியசாலியாக இருந்ததில்லை. அதனால் எனக்கு பின் உறவினர்கள் குறித்து நான் அஞ்சுகிறேன். என் மனைவிக்கு பிள்ளை பேறு அற்றவளாக இருக்கிறார். எனவே ஒரு உதவியாளனை உன் புறத்திலிருந்து நீ எனக்கு வழங்குவாயா என்று அல்லாட்ட கேட்குறாங்க. அவர் எனக்கும் யாக்கூபின் குடும்பத்தாருக்கும் வாரிசாவார். என் இறைவா, அவரை உன்னால் பொருந்தி கொள்ளப்பட்டவராக ஆக்குவாயாக என்று கூறுகிறார்கள். உடனே அல்லாஹ், ஜக்கரியாவே, ஒரு புதல்வன் பற்றி உமக்கு நாம் நற்செய்தி கூறுகிறோம். அவரது பெயர் யஹ்யா. அவனே அல்லாவே பெயர் வச்சு கொடுக்குறான். இந்த பெயரிட்டப்பட்டவர் இவருக்கு முன்னால் நாம் ஏற்படுத்தியதில்லை. இப்படி ஒரு பெயரிடப்பட்ட ஒரு நபியை இதற்கு முன்னால் நம்ம யாருக்கும் கொடுத்ததில்லை, உமக்கு தான் இதை கொடுக்குறேன் என்று இறைவன் கூறுகிறான். அவர் சொல்கிறாரு, என் இறைவா, எனக்கு எப்படி புதல்வன் தோன்றுவான்? சொன்ன பிற்பாடு அவரால் நம்ப முடியல. அதுக்கு கேட்குறாங்க, என் மனைவியோ பிள்ளை பேரற்றவளாக இருக்கிறார், நானோ முதுமையின் இறுதியை அடைந்து விட்டேன் என்று அவர் கூறினார். அப்படித்தான்ப்பா, அப்படிதான் என்று இறைவன் கூறினான். அது எனக்கு எளிதானது. நீர் எந்த பொருளாகவும் இல்லாதிருந்த நிலையில் உம்மை படைத்தேன் எனவும் உமது இறைவன் கூறினான் என்று கூறப்பட்டது. நீ ஒன்றும் இல்லாத இருந்து தானே உன்னையே படைச்சிருக்கேன், அது எனக்கு முடியும் அப்படின்னு அல்லாஹ் அவங்களுக்கு அறிவுரை கூறுகிறான். என் இறைவா, எனக்கு ஒரு அடையாளத்தை காட்டு என்று அவர் கேட்டார். குறைபாடற்ற நிலையில் நீர் இருந்தும் 3 இரவுகள் மனிதர்களிடம் நீர் பேச மாட்டீர் என்பதே உமக்கு அடையாளம். என்னை பேச்சு வராத அளவுக்கு அல்லாஹ் ஆக்கிடுவான். ஆக்கிட்டா அவனுக்கு உடனே குழந்தை ஆயிடுச்சுன்னு நினச்சிக்க அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். தனது தொழுமிடத்தை விட்டு அவர் தமது சமுதாயத்திடம் வந்து காலையிலும் மாலையிலும் துதியுங்கள் என்று சைகையாக மக்களுக்கு அறிவிக்கிறார்கள். பேச்சு வரல. அப்போ அல்லாஹ் அவர்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டுட்டான்ங்கிறத புரிந்து கொண்டார்கள். இதை நீங்கள் 19வது அத்தியாயத்தில் 1வது வசனத்திலேருந்து 11 வரலை தொடர்ச்சியாக நீங்கள் பார்க்கலாம். இது நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய அருட்கொடைகள் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது அவர்களுடைய வரலாறு.